இப்போ ஒரு ஒரு வாரமாக நம்ம கரெக்டாக கொஞ்சம் வீடியோவும் போடுறதில்ல, கொஞ்சம் ஃபாலோ பண்ணதில்லை. இனி எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ கூட ஏக்கர் 25 லட்ச ரூபா போக வேண்டிய இடத்துல ஏக்கருக்கு 12 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு நான் இடம் கொண்டு வந்திருக்கேங்க. ஆனால் மொத்தம் 50 ஏக்கர் வாங்க வேண்டியிருக்கும். தார் ரோடு ஃப்ரண்டேஜில், தார் ரோடு ஃப்ரண்டேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு இடம் அமைஞ்சிருக்கு. மூணு போர் ஃப்ரீ சர்வீஸு. 50 ஏக்கர்லையுமே உங்களுக்கு தென்னை, நெல்லி, மாங்கன்று எல்லா கன்றுமே வச்சிருக்காங்க. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. மூணு வீடு இடத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. ஒரு ஆள் போட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எடுத்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணால் ஃபியூச்சரில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து விற்றா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அசால்ட்டாக விற்கிறாங்க. 12 லட்ச ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் பிரித்து விற்றா 20 லட்ச ரூபாய்க்கு மிஸ் பண்ணிடுறீங்க. டைரக்ட் ஓனர், இதுலேயே ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம். வாங்க, நம்ம இடத்த ஃபுல்லாமே போய் பார்க்கலாம். இடம் இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. பாருங்க, இதான் மொதல் வீடு. எவ்வளோ புதுசாக நீட்டாக இருக்கு. ஆனால் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குங்க. நல்லா கிள்ளி பாயிலுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை ஓரமாக அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு இடம். நல்ல புது தார் ரோடு. இதில் கூட ஒரு ரூம் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குங்க. கண்ணு பூராமே நல்ல மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கு. நீங்கள் அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணி இந்த இடத்த ஒவ்வொரு ஏக்கரா பிரித்து அழகாக விற்கலாம். இது உள்ளேயும் நல்ல ஜம்முன்னு ஒரு வீடு இருக்குங்க. இதுவும் ஜம்முன்னு ஒரு வீடு தான். எல்லாமே புது புது வீடு.